Subscribe to my channel.
வணக்கம், எனக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் யாதும் அறியான் திரைப்படத்தின் கதாநாயகன், டைரக்டர் உள்ளிட்ட திரைப்பட குழுவினர் பொதுமக்களை சந்தித்து அவர்களோடு திரைப்படம் பார்த்து கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடிய நிகழ்வை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
இதில் நோக்கம்லாம் ஒன்றும் இல்லை. இது என்னோட வந்து பேஷன். நான் நான் வந்து காலேஜ் டேஸ்லேருந்தே சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ் அது இதெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன், சின்ன இதெல்லாம் நடிச்சிட்ருப்பேன். இப்போ எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்தது. நம்ம கோபி எனக்கு வந்து பரிச்சயமானார். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கதை டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் நாங்கள் ஷூட்டிங் போகலாம் சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் போய் இப்போ இப்படி வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறோம்.
கதை பின்னணி என்ன?
சார், அது ஆக்சுவலாக நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லிட்டேன் சார். அது ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்காக வச்சது தான். ஸோ அந்த விஷயத்த ஒரு பெரிய விஷயமா எடுக்காமல் அது ஒரு படமாக பா பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அவர் சிஎம் ஆகணும் இல்லை ஆகக்கூடாதுன்ற தனிப்பட்ட எந்த நோக்கத்தோடையும் நான் யாரையும் கன்ஃபியூஸ் பண்ணுறன்ற நோக்கத்தோடையும் நான் இதை வைக்கல. அவர் அவருக்கே சிஎம் ஆகாத விருப்பம் இருந்தால் கூட இந்த படத்தில் எனக்கு அப்படி ஒரு காட்சி தேவைப்பட்டிருந்தா அவரோட ரசிகனா நான் அவரை நான் சிஎம்மாவே ஆக்கி காமிச்சிருப்பேன். நான் அப்படி நடிகராகவே வச்சுக்கலாம் சார். எம்ஜிஆர் அவர்களும் நடிகராக தானே இருந்தார். எழுபதுகளில் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு விஜய் சார். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் வந்து விஜய் வந்து ஒரு எம்ஜிஆர் சார். அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல எம்.
பிரேக்கிங் பாயிண்ட் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த யாதும் அறியான் திரைப்படம் தமிழகம் முழுவதும் வெளியான நிலையில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பத்து திரையரங்குகளில் இந்த படமானது வெளியாகி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த படத்தை இயக்குனர் கோபி இயக்கியுள்ளார். அறிமுக நடிகர் தினேஷ் ஹீரோவாக நடித்துள்ளார். அப்புக்குட்டி, தம்பி ராமையா, ஆனந்த பாண்டியன், பிரணாவ் ஷியாமல் உள்ளிட்ட பல்வேறு குணச்சித்திர நடிகர்களும் இந்த படத்தில் நடித்துள்ளனர். தர்ம பிரகாஷ் இசையமைத்துள்ளார். சித்திக் பாடல் எழுதியுள்ளார். எல் டி ஒளிப்பதிவு செய்துள்ளார். நெல்லை வண்ணாரப்பேட்டை பி எஸ் எஸ் திரையரங்கில் வெளியிடப்பட்ட யாதும் அறியான் திரைப்படத்தை படக்குழுவினர் பொதுமக்களோடு இணைந்து அந்த திரைப்படத்தை பார்த்து ரசித்தனர். அதோடு மட்டுமல்லாமல் ரசிகர்களோடு இணைந்து கேக் வெட்டி உற்சாகமாகவும் இந்த திரைப்படத்தின் வெற்றியை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து நாயகன் மற்றும் டைரக்டர் அதிரடியான பரபரப்பான பேட்டி அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
ஒரு தருணத்துக்காக தான் நான் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் நம்ம திருநெல்வேலி மண்ணில் மக்களோட சேர்ந்து பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு அப்படியே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லா மக்களும் நல்ல ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்கோம், இது பண்ண இதை மாதிரி மற்ற ஊர்கள்லேயும் நல்ல ஃபீட்பேக்ஸ் வந்துட்டுருக்கு. மீடியா பீப்புள் நீங்கள் தான் இன்னும் கொஞ்சம் நல்ல அதை பூஸ்ட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்.
சார், என்ன நோக்கத்துக்காக இந்த படம் நீங்க எடுத்தீங்க? நீங்க ஒரு தொழிலதிபர், திடீர்னு திரைக்கு வர காரணம் என்ன? என்ன நோக்கத்துக்காக இந்த படம்?
இதில் நோக்கம்லாம் ஒன்றும் இல்லை. இது என்னோட வந்து பேஷன். நான் நான் வந்து காலேஜ் டேஸ்லேருந்தே சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ் அது இதெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன், சின்ன இதெல்லாம் நடிச்சிட்ருப்பேன். இப்போ எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்தது. நம்ம கோபி எனக்கு வந்து பரிச்சயமானார். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கதை டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் நாங்கள் ஷூட்டிங் போகலாம் சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் போய் இப்போ இப்படி வந்து உங்க முன்னாடி நிற்கிறோம்.
கதாநாயகன் அதை நீங்க இப்போ நேர்ல பார்த்துருப்பீங்க, நடிச்சிருப்பீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ம் அது எக்ஸ்பீரியன்ஸஸ் வந்து சொல்லவே முடியாது. அவ்வளோ த்ரில்லிங்காகவும் அவ்வளோ இதாக சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு டேஸும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ நாங்கள் வந்து ஒரே குடும்பமாக தான் பழகினோம். நீ இப்போ நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படிலாம் இல்லை. குட்டி அண்ணங்கள்லாம் நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மாதிரி என் கூட கோஆர்டிஸ்ட் ஆனந்த் பாண்டி அவரும் நான் நாலஞ்சு படம் நடிச்சிருக்காரு. எல்லாம் நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் மூவ் பண்ணி ஒரே ஃபேமிலியாக பண்ணோம். எனக்கு எனக்கு தெரியாது அவர் சொல்லிக் கொடுப்பாரு, எனக்கு தெரிஞ்சு அவருக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன், அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமிலி மாதிரியே முடிஞ்சு ஒரு ஷூட்டிங் போன டைமே தெரியல. டேரக்டரும் எனக்கு அவருக்கு தேவையான விஷயங்களை என்கிட்ட இருந்து எடுத்துட்டார், நல்லதாக சொல்லி கொடுத்து எனக்கு எடுத்துட்டார். அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது என்னோட முதல் படம். மக்களாகிய நீங்கள் எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. Thank you.
அடுத்து அடுத்து உங்களோட அடுத்த இலக்கு என்ன
அடுத்த அளவுக்கு மேலும் மேலும் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும்னு இருக்கு, பிளானிங் இருக்கு. விரைவில் நல்லா சொல்லுவோம்.
சார்? இப்போ நீங்கள் மேலே ஃபங்க்ஷன் நடத்தும் பொழுது இந்த ரெண்டு மணி நேரம் படத்தில் நீங்கள் காட்டின அந்த வால் போஸ்டர் மக்கள் மத்தியில் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய், எதுக்காக அது, எப்படி அதை நீங்கள் காட்ட தய காட்டினீங்க அதை?
சரி, அது டைரக்டரோட ஸ்க்ரீன் பிளே அதான் அவர் வச்சிருக்காரு, நீங்க அதை அவர்கிட்டே கேட்டுக்கலாம்.
இல்லை ஏதாவது நீங்கள் கருத்து கணிப்பு பண்ணீங்களா? இல்லை
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதை நீங்க வந்து ஒரு படமா பார்க்கணும், எதுவுமே நீங்க அதை சீரியஸா எடுக்கக்கூடாது.
இல்லை படம்னாலும் அதில் காட்டுற மெசேஜ் வந்து மக்களை தாக்கத்தை ஏற்படுது. நீங்கள் இப்போ கூட உங்கள்கிட்டயே ஒரு ஆள் கூட கேட்டார்,
டைரக்டர் வந்து அதை வந்து ஒரு ஃபேன் பாய் மொமெண்ட்டாக வச்சிருக்காரு. டைரக்டர் வந்து தீவிர ரசிகர் ஆஃப் விஜய், சரியா? அதனால அவர் படத்துல வந்து விஜய் சம்பந்தமான காட்சிகள் அவர் வந்து வெப்பேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு முன்னாடி உள்ள பேட்டியில. அதனால இதை ஒரு ஃபேன் பாய் மொமெண்ட்டாக தான் நீங்க ஏத்துக்கணும்.
இல்லை எம்ஜிஆர் பேரையும் நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த டாக்டர் கூட எம்ஜிஆர் பேரை சொல்கிறாரு. அப்போ அதில் ஒரு அரசியல் நோக்கம் ஏதாவது இருக்கா? ஆசை இருக்கா உங்களுக்கு?
இல்ல டைரக்டர்கிட்ட கேளுங்க. Passing the question to director.
இல்லை இல்லை படம் நடிக்கிற ஹீரோஸ் வந்து இப்போ அரசியல் வருவது வந்து அரசியல் வருவது வந்து இயல்பான ஒரு விஷயம். நீங்களும் வர்றதுக்கு தயாராகிட்டீங்களா? இல்லை விஜய் கூட ஏதாவது சீட்டு வாங்குறதுக்கான
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
எதிர்பார்க்கலாமா தமிழகம் திருநெல்வேலி மக்கள்? ஏன்னா எங்களை நாங்கள் திரை கதாநாயகனை உங்களை பார்த்துட்டோம், அரசியல் தலைவரை பார்க்க வாய்ப்பு இருக்குதா?
மேபி ஃபியூச்சரில் நடந்தால் சந்தோஷம் எனக்கு.
அது அதுதான் அது அதற்கு முன்னோட்டம் தான் இந்த விஜயான்னு கேட்குறோம் நாங்கள்.
அப்படின்னு ஒன்றும் இல்லை.
ஏன்னா தேர்தல் களம் சூடு பறக்குது. இந்த நேரத்தில் உங்களுடைய அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமேங்கிறதுக்காக கேட்குறோம். உங்களுடைய ஆசையை சொல்லுங்க, உங்களுடைய இல ஆசையை சொல்லுங்க, கட்டாயத்தின் பேரில் இல்லை, உங்களுடைய ஆசை.
எனக்குன்னு பெரிய ஒரு இதெல்லாம் ஆசையெல்லாம் இல்லை. வரும்போது ஏற்றுப்பேன்.
இப்போவே உங்களுக்கு தெரியும், நான் ஒரு வேற ஒரு இதில் இருக்கேன், கட்சியில் இருக்கேன்.
அதனாலதான் விஜயை காட்டினதுக்காக கேள்வி கேட்குறோம். ஏன்னா நீங்க வந்து ஒரு தேசிய
விஜயை காட்டினது நான் வந்து விஜய் வந்து வரணும்னு சொல்லி நாங்கள் காட்டல.
தேசிய கட்சியில நீங்க இருக்கிறீங்க.
இல்ல, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் முதலமைச்சர் அப்படிங்கிறத
யார் வேணா வரலாம், லக்கு பை லக்.
இல்ல இல்ல அது நீங்க படத்துல
இது வந்து ஜஸ்ட் இமேஜினேஷன் தான்.
இல்ல அத அழுத்தமா கொடுத்துருந்தீங்களா, அதனாலதான் இந்த கேள்வி.
அதுவும் இந்த டைரக்டரோட ஃபேன் பாய் மூமெண்ட்னால அவர் வச்சிருக்காரு ஆசையா. அதே நீங்க வந்து படமா தான் பார்க்கணும்.
சரி சார், சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். யாதும் அறியான் திரைப்படம் இன்னைக்கு வந்து திருநெல்வேலி மக்களோட சேர்ந்து பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாருமே எல்லா சீனுக்குமே நல்லா ரியாக்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து பார்த்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதே மாதிரி எல்லா ஊர்கள்லையுமே எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் விருப்பப்படுறோம். இதுக்கு பத்திரிகையாளர்கள் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்கணும். முதலாவது உங்களுக்கு எங்களோட நன்றியும் சேர்த்து தெரிவிச்சுக்கிறேன்
சார். இந்த படத்தின் மூலமா மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்க?
சார். இது ஒரு த்ரில்லர் கதை தான் சார். இதில் வந்துட்டு பெண்களுக்கான விழிப்புணர்வும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் த்ரில்லர் படத்தோட விரும்பிகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கான சீட் எட்ஜ் த்ரில்லரும் நாங்கள் கொடுத்துருக்கோம். பார்க்குறவங்களும் அவங்களோட கருத்துக்களை இப்படி தான் சொன்னாங்க. ஸோ அது நாங்கள் நினச்சதை அவங்க சொல்லும்போது எங்களுக்கு அது ஒரு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது சார்.
இந்த கடைசியில் ஒருத்தர் வந்து மச்சிந்தா கிளம்பி வந்துட்டு இருக்கேன்னு சொல்ற மாதிரி முடிக்கிறீங்க. செகண்ட் பார்ட்டோட எதுவும் இந்த படத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
இல்லை சார், செகண்ட் பார்ட்டோட லீடு இல்லை, டூ டைப் ஆஃப் கிளைமேக்ஸ்னு வச்சுக்கலாம் சார். ஒரு ஆடியன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ன மாதிரி நோக்கத்தில் யாரை நோக்கி அந்த கதை ட்ராவல் ஆகுதோ அதுக்கான கிளைமேக்ஸ் இதில் இருக்குது. நீங்கள் நல்லா டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக.
இந்த படம் எல்லா இடங்களையும் நீங்கள் போய் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆடியன்ஸ் என்ன மாதிரியான ஒரு ரிவ்யூ உங்கள்கிட்ட சொல்கிறாங்க?
இதான் நல்ல த்ரில்லர் படமாக இருக்குது. நல்லா ஒரு எதிர்பார்ப்போட போகுதுன்னு சொல்கிறாங்க சார்.
ஏன்னா இப்போ ஃபுல்லாமே ஒன்லி கம்யூனியல் இல்லை லவ் ஃபைட்டு இந்த மாதிரி படங்களுக்கு தான் பெரிய அளவில் வரவேற்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி படத்துக்கு இப்பவும் வரவேற்பு இருக்குதா?
இப்போ கடந்த கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ட்ராமா லவ்னு நிறைய வந்துருச்சு இல்லை சார். அதுக்கிடையில இது ஒரு த்ரில்லராக வரும்போது இதை கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்க்குறாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு
சரி சார், இந்த படத்தில் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் அப்படிங்கிறத மெயின் பண்ணியிருக்கீங்களே, என்ன காரணம் அது? அதோட பின்னணி என்ன?
சார். அது ஆக்சுவலாக நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லிட்டேன் சார். அது ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்காக வச்சது தான். ஸோ அந்த விஷயத்த ஒரு பெரிய விஷயமா எடுக்காமல் அது ஒரு படமாக பா பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அவர் சிஎம் ஆகணும் இல்லை ஆகக்கூடாதுன்ற தனிப்பட்ட எந்த நோக்கத்தோடையும் நான் யாரையும் கன்ஃபியூஸ் பண்ணுறன்ற நோக்கத்தோடையும் நான் இதை வைக்கல. அவர் அவருக்கே சிஎம் ஆகாத விருப்பம் இருந்தால் கூட இந்த படத்தில் எனக்கு அப்படி ஒரு காட்சி தேவைப்பட்டிருந்தா அவரோட ரசிகனா நான் அவரை நான் சிஎம்மாவே ஆகி காமிச்சிருப்பேன். அதைத்தான் நான் பண்ணனே தவிர நீங்கள் நி நிஜ காலத்தோட இந்த படத்தை ஒப்பிட்டு யாரும் பேச வேண்டாம்.
இதில் வந்து நீங்கள் விஜய் வந்து சீமான் தாக்குன மாதிரி ஒரு ரெண்டு வால் போஸ்டர் வேறு காட்டுறீங்க.
ஆமாங்க சார், அது நான் கற்பனையில் காட்டல சார். அது ஒரு நிஜத்தில் நடந்த ஒரு விஷயத்தை தான் நாங்கள் அதில் தூக்கி வச்சிருக்கோம். அன்னைக்கு டேட் பேப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் அங்கே இருக்குது சார்.
இல்லை, நீங்கள் வந்து விஜய் வந்து எல்லா இடத்துலையும் எம்ஜிஆரை வந்து தூக்கி பேசுகிறார். அதே மாதிரி நீங்கள் உங்கள் படத்துலேயே வந்து எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு நேற்று வந்த விஜயை நீங்கள் ஹைலைட் பண்ணதுக்கான காரணம் என்ன சார்?
நேற்று வந்த விஜய்ன்னு சொல்ல முடியாது.
அவர் நடிகராக தானே இருக்கு, அரசியலுக்கு வந்து
ஆமாம் சார், நான் அப்படி நடிகராகவே வச்சுக்கலாம் சார். எம்ஜிஆர் அவர்களும் நடிகராக தானே இருந்தார். எழுபதுகளில் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு விஜய் சார் என்னை பொறுத்த வரைக்கும். இன்றைய காலகட்டத்தில் வந்து விஜய் வந்து ஒரு எம்ஜிஆர் சார். அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல, எம்ஜிஆர் வந்து எடுத்தோடனே தலைவராக வரல, படிப்படியா முன்னேறி தான் வந்தார்.
ஆமாம் சார்.
இவர் ஆரம்பிக்கும் போதே தலைவராக.
அதே மாதிரி நீங்கள் இல்லை ஃப்யூச்சரில் ஃப்யூச்சரில் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கிடைச்சி அதை செயல்படுத்தினா தானே சார் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி அவர் வந்து செயல்படுத்தும் போது நம்ம அதை ஏற்றுக்கலாம் சார். அதை அப்போ கூட பேசிக்கலாம்.
உங்களுடைய ஒப்பீனியன், ஆசை என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறு?
பர்சனலாக ஆசை, அவர் சிஎம் ஆனால் எனக்கு நல்லா தான் இருக்கும். அது பர்சனல் ஆசை, அதை அஃபிஷியலாக மாற்றிடாதீங்க. Okay sir, thank you.